Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனல் இன்றைக்கி நல்ல காரசாரமான வாழைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் வந்து 3 வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு வாழைக்காய் மட்டும் எப்படி கட் பண்ணுறதுன்னு கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதை 3 பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து ஒரு இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு சீக்கிரமாக வாழைக்காய் ஃப்ரை ஆகிடும். ஏற்கனவே 2 வாழைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதையும் அது கூட சேர்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் கடாய் வச்சுட்டு இந்த ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 50 ml தான் எண்ணெய் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து வாழைக்காவை தண்ணியிலேருந்து அலசிட்டு தண்ணி இல்லாமல் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வாழைக்காய் வந்து லைட்டாக அடியில் ஒட்டும் கடாயில், கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் நான்ஸ்டிக் தவாவில் பண்ணும்போது ஒட்டாமல் வரும். நார்மலாக இந்த மாதிரி கடாயில் செஞ்சிங்கன்னா லைட்டாக ஒட்டும், அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். லைட்டாக கைவிடாமல் கலந்து விட்டிங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடும். இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இது ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதே எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறமா 10 பல் பூண்டு நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா சின்னதாக ஒரு வெங்காயம் அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் அப்படி கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு மீடியம் சைஸில் ஒரு தக்காளி இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து மசாலாவோட தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நம்ம ஏற்கனவே வாழைக்காயில் உப்பு சேர்த்துருக்கோம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 50 ml தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா இதை அப்படியே கொதிக்க வச்சுக்கலாம். மூடி வச்சுருங்க. இப்போ வந்து இந்த தக்காளியில் தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வாழைக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை மிதமான தீயிலையும் ஃபுல்லாகவும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா ட்ரையாக கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக ஸ்பைசியான வாழைக்காய் பொரியல். இது வந்து தயிர் சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.